ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம். துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சுடரே துயிலெழாய். கறந்த பாலை ஏற்கும் பாத்திரங்கள் யாவும் எதிரே பொங்கி மேலே வழியும்படியாக இடைவிடாமல் பாலை சொரிகிற ஈகை குணத்தையுடைய பெரிய பசுக்களை மிகவும் உடையவராகிய நந்தகோபனது புதல்வனே, துயிலுணர்வாயாக. வலிமையை உடையவனே, பெருமையை உடையவனே, உலகத்தில் விளங்கும்படி நிற்கிற மிகுந்த ஒளி பொருந்தியவனே, பகைவர்கள் உன் வலிமையை கண்டு தங்கள் வலி குன்றி போய் உனது திருமாளிகை வாசலில் தங்கள் எளிமையை நினைந்து நினைந்து சகிக்க மாட்டாமல் உனது திருவடிகளில் வந்து விழுவது போல அடியோங்களும் உன்னை புகழ்ந்து பாடிக்கொண்டு வந்து அடைந்திருக்கின்றோம். ஸ்ரீ ராமானுஜ பிரபத்தி. கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே. உத்திஷ்ட நரசார்தூல கர்த்தவ்யம் தெய்வமான்னிகம். மாதः சமஸ்த ஜகதாம் மதுகைடபாரே பக்ஷோ விஹாரிணி மனோகர திவ்யமூர்த்தே ஸ்ரீஸ்வாமினிஸ்ருத ஜனப்ரியதானசீலே ஸ்ரீலக்ஷ்மணே ச தயிதே தவ சுப்ரபாதம். தவ சுப்ரபாதமரவிந்தலோச்சனே பவது பிரசன்னமுகச்சந்திரமண்டலே திதிசங்கரேந்திரவனிதாபி வந்திதே யதிராஜநாத தயிதே தயாநிதே. अर्वाञ्चो यत्पदसरसिजद्वन्द्वमाश्रित्य पूर्वे मूर्ध्ना यस्यान्वयमुपगता देशिका मुक्तिमापुः. सोऽयं रामानुजमुनिरपि स्वीयमुक्तिं करस्थां यत्सम्बन्धातमनुत कथं वर्ण्यते कूरनाथः.
எந்த எம்பெருமானாருடைய திருவடித் தாமரையோடு சம்பந்தம் பெற்று பின்னுள்ள ஆச்சாரியர்களும் எவருடைய திருமுடியோடு சம்பந்தம் பெற்று முன்னுள்ள ஆச்சாரியர்களும் முக்தியடைந்தனரோ அந்த எம்பெருமானாரும் எவருடைய சம்பந்தத்தால் தமக்கு மோட்சம் கைப்பட்டதாக நினைத்தாரோ அத்தகைய பெருமையுடைய கூரத்தாழ்வானின் மேன்மையை எப்படி வர்ணிக்க இயலும்? ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः திருதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே விவகாரிகே ஷஷ்ட்யாः संवत्सराणां मध्ये सोबकृद्नाम संवत्सरे उत्तरायणे कृष्णपक्षे शिशिरऋतौ कुम्भमासे चान्द्रमान माघमासे अष्टम्याम् अस्यां सुबतिथौ भानुवासर युक्तायाम् अनुराधा नक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாஜ்ஞயா பகவத்கைங்கர்ய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துக்கள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். பஞ்சகால பராயணர் பஞ்சகலை. ஸ்ரீ வைஷ்ணவர்கள் தினந்தோறும் செய்ய வேண்டிய கிரியைகளுக்கு பஞ்சகலை என்று பெயர். அபிகமனம், உபாதானம், இஜ்யா, சுவாத்தியாயம், யோகம் ஆகிய ஐந்து.
அபிகமனம் பிராஹ்ம முகூர்த்தம் எழுந்து செய்ய வேண்டிய நீராடலும் காலை பிரார்த்தனையும். உபாதானம் செய்யும் தொழில். இஜ்யா வீட்டிலுள்ள பூஜையறையில் எம்பெருமானுக்கு செய்யும் தினசரி திருவாராதனம். உபாத்தியாயம் ஆழ்வார்களின் அருளிச் செயல்களையும் பூர்வாச்சாரியார்களின் ஸ்ரீசூக்தியையும் பக்தியுடன் ஆராய்தல். யோகம் எந்நேரமும் எம்பெருமானை தியானித்துக் கொண்டே இருப்பது, அந்த சிந்தனை மாறாமல் உறங்கச் செல்வது. இந்த ஐந்து கர்மாக்களையும் தினந்தோறும் தவறாமல் செய்பவர் பஞ்சகால பராயணர் என்று அழைக்கப் பெறுகின்றனர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் மாசி மாதம் அனுஷம் நட்சத்திரம். ஸ்ரீமன் நாதமுனிகள், ஸ்ரீ பராசர பட்டர், வேதவியாச பட்டர், ஸ்ரீ ராமப்பிள்ளை ஆகியோருடைய மாத நட்சத்திரம். வேதவியாச பட்டர் ஸ்ரீ ராமப்பிள்ளை பற்றிய சிறு குறிப்பு. அவதார ஸ்தலம் கோயில் திருவரங்கம். அவதார திருநக்ஷத்திரம் வைகாசி அனுஷம். ஆச்சாரியர் எம்பார் கோவிந்த பட்டர். திருவாராதன பெருமாள் திருவரங்கநாதன். தனியன் ஸ்ரீவேதவியாச பட்டார்யம் ஸ்ரீரங்கஸ்தலவாசினம் ஸ்ரீவத்சசிஹ்ன சத்புத்திரம் வந்தே ஸ்ரீராமதேசிகம். கூரத்தாழ்வானின் புத்திரராய் திருவரங்கத்தில் வாழ்பவராய் ஸ்ரீ வேத வியாசபட்டர் என்னும் ஸ்ரீராம பிள்ளையை வணங்குகிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.